அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். திருவெம்பாவை 11 நாம் பார்க்க போகிற பொருளும் பாசுர பாடலையும் பார்க்கலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன? மொய்யார் தடம் பொய்கை புக்கு. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருவெம்பாவை பாடல் 11 பொருளும் விளக்கத்தை பார்க்கலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன? மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன? கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, ஐயா வழியடையோம் வாழ்ந்தோம் கான், ஐயா வழியடையோம் வாழ்ந்தோம் கான், ஆரருள் போல் செய்யா வெந்நீர் ஆடி செல்வா, ஆரருள் போல் செய்யா வெந்நீர் ஆடி செல்வா, சிறு மருங்குல் மயார் தடங்கண் மடைந்த மணவாளா, சிறு மருங்குல் மயார் தடங்கண் மடந்தை மணவாளா, ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்தொழிந்தோம். ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்தொழிந்தோம். எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய், எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். பொருளை பார்க்கலாம். சிவபெருமானே, உன் அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களைக் கொண்ட குளத்தில் முகேர் என சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை உடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக சிவபெருமானே. விளக்கம்: உலகத்தில் எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகிறான். யானையையும் சிலந்தியையும் பறவைகளையும் கூட அவனால் ஆட்கொள்ளப்பட்ட தகவல்களை நாம் படிக்கிறோம். ஆனால் மனிதனுக்கு மட்டுமே அவனை பாடும் வகையில் வாயை தந்திருக்கிறான். பேசத் திறனறிந்திருந்தாலும் மனதுக்குள் படிக்கும் திறனை தந்திருக்கிறான். எனவே கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி நீராடும் போதும் உண்ணும் முன்பும் உறங்கும் முன்பும் நமசிவாய நமசிவாய என்று அவன் திருநாமம் சொல்லி பிறப்பற்ற நிலையை அடைய வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. இத்துடன் முடித்துக்கொள்கிறேன் பதிவை. நாளைக்கு 12ஆம் பாசுரப் பாடலில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.